அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஒரு 5 வருஷமாக இந்த மண்பானையை சமைச்சிக்கிட்டு இருக்கேன். மண்பானையில் எப்படி சமைக்கிறது, எப்படி பழக்கிறது, எப்படி அதை வந்து அடுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இந்த 5 வருஷத்தில் நான் கற்றுக்கிட்டேன். அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கொஞ்சம் வந்து சிம்பிளாகவும் மற்ற வீடியோ விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கலாம். நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்றதை பொறுத்து தான் சொல்லியிருக்கிறேன். என்னோடய வீடியோக்களில் இந்த மண்பானையில் சமைக்காத வீடியோன்னு எதுவுமே இருக்காது. ஏன்னா எல்லாத்துலேயுமே இந்த மண்பானையை நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். வீடியோக்குன்னு மட்டும் இல்லாமல் வீட்டில் எப்போ சமைக்கிறா இருந்தாலுமே இந்த மண்பானையில் தான் அதிகமாக நான் வந்து சமைக்கிறது உண்டு. இரும்பு பாத்திரம், ஈய பாத்திரம், கேஸ்டைன் பாத்திரங்கள், அதுக்கப்புறம் நம்ம ஸ்டீல் பாத்திரம், ட்ரைப்ளை, இந்த மாதிரி நிறைய cookware இருந்தாலும் எல்லாத்த விட விலை கம்மின்னு பார்த்தீங்கன்னா மண் பாத்திரங்கள் தான். இந்த மண் பாத்திரத்தில் இருக்கிற ப்ளஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மைனஸ் எல்லாம் பார்க்கலாம். முக்கியமாக அதில் என்ன சமைக்கக்கூடாதுன்றதையும் பார்க்கலாம். இதில் இருக்கிற ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதோட விலை ரொம்ப கம்மி. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து சமைக்கிற பொருள் வந்து ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும் இதிலே வச்சுருந்தோம் அப்படின்னா. அதே மாதிரி டேஸ்ட்டு கண்டிப்பாக இதில் சமைக்கிறதுக்கும் மற்றதில் சமைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. மண்பானையில் சமைக்கும் போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக மீன் குழம்புலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ருசியாகவே இருக்கும். மீன் குழம்புக்காகவே இந்த மண் சட்டியை நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். மற்ற பாத்திரங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண பழசாகும். ஆனால் இந்த மண் பாத்திரம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண இன்னும் வந்து நல்லா இருக்கும். அந்த பழக பழக வந்து நல்லா புதுமைப்படும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நல்லாவே சமைக்கிறதுக்கு நம்மளுக்கு பழகிரும். மற்ற பாத்திரங்களை மாதிரி பழசாகாமல் இது புதுசாகுதுன்னே சொல்லலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் ஒரு சட்டி இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி கருப்பு கலரில் சட்டி இருக்கும். நான் சிவப்பு கலரில் இருக்கிற சட்டியை தான் ஃபஸ்ட்டு நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கும் இதுக்கும் சமைக்கிறதுல எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. இருந்தாலும் இந்த கருப்பு கலர் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கே, இது வாங்கணும்னு ஒரு ஆசையில் தான் வாங்கினேன். நான் வந்து ரெட் கலரையும் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன், இந்த மாதிரி இந்த பிளாக் கலரையும் யூஸ் பண்ணி பார்த்ததில் எனக்கு இதில் வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியல. ஆனால் இதோட கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கலரை வந்து 2 தடவை வந்து அந்த சூடுபடுத்தி எடுக்கும் போது 2 தடவை சூடு பண்ணுவாங்களாம். அதனால தான் இது வந்து கருப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அந்த கடைக்காரவங்க. அடுத்து இதில் இருக்கிற மைனஸ் எல்லாம் பார்த்துட்டு இதில் பண்ணக்கூடாத விஷயங்களையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற பாத்திரங்கள் மாதிரி வந்து டக்கு டக்குன்னு வைக்க முடியாது, கரண்டியை வச்சு தட்ட முடியாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்து பழகணும். ஆனால் ஒன் டைம் 2 தடவை நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா இப்போ கண்ணாடி பாட்டெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி நம்மளுக்கே வந்து பழகிரும். ரொம்ப ஈஸியாக மற்ற பாத்திரங்களை மாதிரியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சூடு பண்ணும் போது இதில் இருக்கிற ஹீட்டு இதில் ஏறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். மற்ற பாத்திரங்கள் மாதிரி டக்குன்னு சூடானோன்னே எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறது அந்த மாதிரி ஆகிறத விட இதில் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் அதுக்கு வந்து நான் லாஸ்ட்டாக ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், அந்த மாதிரி லேட் ஆகாமல் குயிக்காக சமைக்கிறதுக்கும். மொத மொத மண் பாத்திரங்கள் வாங்கி சமைக்கும் போது என்ன தோணுன்னு பார்த்தீங்கன்னா மற்ற பாத்திரங்களை சமைச்சிட்டு இதில் சமைக்கும் போது நம்மளுக்கு ஏன் இவ்வளோ லேட் ஆகுது சூடாகிறதுக்கு, எண்ணெய் சூடாகிறதுக்கு ஏன் இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுதுன்னு நம்மளுக்கு தோணும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அது வந்து கரெக்டாக இந்தந்த டைம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பழகிரும். ஏன்னா அந்த கடாய் வந்து சூடாகிறதுக்கு தான் லேட் ஆகும். சில நேரங்களில் என்ன பண்ணிடுவோம்னு பார்த்தீங்கன்னா அது சூடாகிறதுக்குள்ளேயே நம்ம எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டுருவோம். அந்த மாதிரி பண்ணாமல் ஃபஸ்ட் டைமே அந்த கடாய் நல்லா சூடாகிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கு பின்னாடி மற்ற பொருள் சேர்க்கும் போது உங்களுக்கு ஈஸியாக மற்ற பாத்திரங்கள் மாதிரி இதுவுமே வந்து பழகிரும். இதுதான் நான் வந்து பழகுற, எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாதது, இப்போ நான் வந்து இந்த மண் பாத்திரங்கள் வந்து யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டது. நான் வந்து இந்த மாதிரி குழம்பு சட்டி ரெண்டும் அதுக்கப்புறம் இந்த பொரியல் சட்டி வந்து ஒன்றும் நான் வந்து வச்சுருந்தேன். இப்போ வந்து ஒரே ஒரு பொரியல் சட்டியும் இந்த மாதிரி குழம்பு சட்டியும் மட்டும் யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா இது ரெண்டுமே போதுமான அளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒன்றை வந்து நான் யூஸ் பண்ணலை. இது வரைக்குமே உடையாமல் நல்லாவே இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது கொஞ்சம் பயந்துட்டு தான் வாங்கினேன், உடஞ்சிருமோ, என்னைக்காவது ஒரு நாள் சமைக்கிறதானே, மீன் குழம்பு மட்டும் வைக்கிறதுக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினேன். ஆனால் இப்போ வந்து எல்லா பொரியலும் எல்லா குழம்புமே வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இந்த மண் சட்டியில். இதில் முக்கியமாக பண்ணவே கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிப்போம் இல்லையா, இப்போ இரும்பு கடாயிலையா இருக்கட்டும் மற்றதெல்லாம் வடை இந்த மாதிரி மீன்லாம் பொரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பொரிக்கிற ஐட்டங்களை இதில் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். பொரிக்கவே கூடாது இதில். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண் சட்டிக்கு அப்சர்வ் பண்ணுற சக்தி இருக்குது. நம்ம எண்ணெய் ஊற்றினாலும் சரி, சோப்பு போட்டு தேய்ச்சாலும் சரி, அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும் போது வெறுமனே எந்த எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் சுடுதண்ணி மட்டும் ஊற்றி அந்த மண் சட்டியில் கொதிக்க வைக்கும் போது அந்த எண்ணெயெல்லாம் செப்பரேட்டாக வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கு காரணம் வந்து இதில் அதிகமான எண்ணெய்களை வந்து யூஸ் பண்ணி பொரிக்கிறதுக்கான காரணம்னே சொல்லலாம். ஆனால் வந்து இதை வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணலாம். நம்ம வந்து ரொம்ப அதிகமாக எண்ணெய் ஊற்றி சமைக்காமல் மீடியமாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதில் வந்து பழகுறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது வந்து இதை வாஷ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா சோப்பு போட்டு வாஷ் பண்ணாமல் இந்த லிக்விட் இருக்கும் இல்லையா, டிஷ்வாஷ் லிக்விடு, விம் ஜெல் இந்த மாதிரி அதை வந்து யூஸ் பண்ணி நம்ம கழுவும் போது அதிகமாக அதில் சோப்பு படியாமல் இருக்கும். உங்களுக்கு அது மைல்டாக தான் இருக்கும் சோப்பை விட. முக்கியமாக வந்து மண்பாண்டங்களில் மட்டும் இல்லாமல் எல்லா பாத்திரங்களுக்குமே சோப்பை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி லிக்விடை யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. அது சோப்பு வந்து அந்த பாத்திரங்களில் இருக்காது, ஃபுல்லாமே க்ளீன் ஆயிரும். லிக்விட் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது சோப்பை விட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கடலை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் வச்சு கூட தேய்ச்சி நம்ம கழுவலாம். ஆனால் அதெல்லாம் ரெகுலராக நம்மளால் பண்ண முடியாது. அதனால தான் நான் இந்த மாதிரி லிக்விடை வந்து சூஸ் பண்ணுறேன். ஒரு 5 வருஷமாக இதை வச்சு தான் கழுவிக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆனால் சோப்பை வச்சு கழுவும் போது அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கிற மாதிரியும் அந்த சோப்பு ஸ்மெல் வந்து அந்த பாத்திரங்களில் இருக்கிற மாதிரியும் எனக்கு தோணும். அதனால தான் நான் லிக்விடு வந்து சூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பண்ணவே கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா அடி மட்டும் பிடிச்சிடாமல் பார்த்துக்கிறணும். அடி ஒரு தடவை பிடிச்சிருச்சுன்னா அந்த பாத்திரங்களை நம்ம தூக்கி தான் போடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிச்சுன்னா அந்த வாசம் அதுலேயே இருக்கும்.
நம்ம எவ்வளோ தான் அதை கழுவுனாலுமே பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கும் போது அந்த அடி பிடிச்ச வாசம் வந்து அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோ சீக்கிரம் இதில் அடி பிடிக்காது. ஏன்னா அடி கனமாக நல்ல வெயிட்டாக இருக்கும் மண் பாத்திரங்கள்னாலே. அதனால் அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. ரொம்ப கேர்லெஸ்ஸாக நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா தான் அடி பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி கடாய் வந்து நல்லா காய வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த பாத்திரங்கள் வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மீன் குழம்புக்கு மட்டும் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது உடையாமல் பார்த்துக்கலாம், வச்சுக்கலாம், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் வந்து வீட்டில் நிறைய பேர் இருக்கிறீங்க, இந்த மண் பாத்திரங்கள் வந்து எல்லாத்தையுமே நான் வந்து மண் பாத்திரங்களாக மாற்ற போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. ஏன்னா நம்ம ஒரு ஆள் யூஸ் பண்ணி புழங்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல எடுக்கிறது வைக்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும், வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இதே 2-3 பேர் வந்து கிச்சனில் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மண் பாத்திரங்கள் வந்து உடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் ஃபேமிலிக்கெலாம் அது வந்து சூட் ஆகுமான்னு பார்த்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மண் பாத்திரங்களை வாங்கும் போது புதுசாக வந்து விற்கிறவங்க கிட்ட வாங்காமல் ரொம்ப பெரிய கடையாக பார்த்து ரொம்ப பழசாக ரொம்ப வருஷமாக விற்றுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வாங்குறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இதை வாங்கின உடனே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி வடித்த தண்ணியும் அரிசி களைஞ்ச தண்ணியும் ஒன்றா பெரிய பக்கெட்டில் சேர்த்து அதை வந்து இந்த மண்பானைகளை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்து ஒரு நாள் ஃபஸ்ட்டு நாள் நைட்டு போகிறோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் வர நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து ரெகுலராக பண்ணணும் இல்லை, வாங்கின உடனே வந்து இந்த மாதிரி வடித்த தண்ணியில் அதுக்கப்புறம் சாதம் களைஞ்ச தண்ணியில் போட்டு வைக்கும் போது அது நல்லா பழகும். நான் இதை வாங்கினோன்னே அப்படி தான் ஒரு வீடியோ பார்த்து செஞ்சேன், நல்லாவே இருக்குது. மண் பாத்திரங்களை வாங்குறதுக்கு முன்னாடி இதை வைக்கிறதுக்கான இடத்தையும் ஃபஸ்ட்டே சூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற பாத்திரங்களோடு வைக்காமல் கொஞ்சம் தனியாக வந்து வச்சுக்கோங்க. எடுக்கிறதுக்கு வசதியாக ரொம்ப இடிச்சுக்கிறாமல் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எடுக்கும் போது உடையாமலும் பார்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு டைம் கீழே கூட போட்டேன், ஆனால் அவ்வளோ சீக்கிரம் உடையாது. இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே மண் பாத்திரங்களை வருஷ கணக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.